Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து இலங்கை முறையில் நெத்திலி பிரட்டல் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது வந்து குயிக்காக ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அழகான நெத்திலி பிரட்டல் நம்ம ஈஸியாக குயிக்காக எப்படி வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சீக்கிரமாகவே செஞ்சிடறதுன்னு பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டுக்கு நமக்கு வந்து நெத்திலி வேணும். நான் வந்து 250 நெத்திலி எடுத்திருக்கேன். நெத்திலி எடுத்து அதில் தலையெல்லாம் நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். சுடு தண்ணியில் கொஞ்சம் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் உள்ள ஊத்தையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக 3 தடவை வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ நெத்திலியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். வெங்காயத்தையும் இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி, கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா இன்னொரு எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதும் அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை இந்த மாதிரி அழகாக சேர்த்துருங்க. நான் வந்து 2 வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கூடுதலாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை லைட்டாக வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க நெத்திலி இதோடு சேர்த்துடலாம். நீங்கள் வேணும்னா நெத்திலியை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டும் சேர்க்கலாம். நான் அப்படி சேர்க்கலை, இதிலே தான் நெத்திலியை வந்து வெங்காயத்தோடய சேர்த்து வதக்க போகிறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடையும் சேர்த்துட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நெத்திலி வெங்காயம்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி வெட்டி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நெத்திலியில் உப்பு இருக்கும், அதனால உப்பு பார்த்துட்டு தான் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் நான் வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரமாக இருக்கணும்னா நீங்கள் கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நெத்திலி நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு. நெத்திலி வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு 4-5 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். இந்த நெத்திலி ஃப்ரை செய்கிறதுக்கு வந்து அவ்வளோ நேரம் போகாது. நமக்கு வந்து ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருளை வச்சு குயிக்காக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் சோஸ் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இது ஹோம்மேட் கெச்சப் சோஸ் தான். இது நானே செஞ்ச சோஸ். இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எந்த கலரிங் எதுவுமே ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்கலை. அதுலேருந்து 1 டீஸ்பூன் மாதிரி நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட நெத்திலி பிரட்டல் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதையும் நம்ம எது கூடயும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமானதும் கூட. குயிக்காகவே நம்ம செஞ்சிட்டோம். எனக்கு இதை ஃபுல்லாக செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மாதிரி தான் போணுச்சு. இதை நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு உடம்பு முடியாமல் அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற நாட்களில் இந்த மாதிரி செஞ்சோம்னா குயிக்காகவும் செஞ்சிடலாம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரமாக இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் காரத்துக்கு எக்ஸ்ட்ராவாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளோட நெத்திலி பிரட்டல் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.